ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டைக்கோஸோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. பெண்களுக்கு நிறைய பலன்கள் அள்ளித்தரக்கூடியது இந்த முட்டைக்கோஸ். அதனால் வந்து வயது வந்த பெண்கள் எல்லாருமே பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பச்சை இலை காய்கறிகளை முட்டைக்கோஸை நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் நிறைய இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியலை. உண்மையிலே இந்த முட்டைக்கோஸில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் நிறைஞ்சு கிடக்குங்க. புற்றுநோய் மற்றும் இதய நோயை தடுக்கக்கூடிய தன்மை இந்த முட்டைக்கோஸுக்கு இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். முட்டைக்கோஸை அளவோடு தான் வேக வச்சு சாப்பிடணுங்க. ஃபுல்லாக வேக வச்சிங்க அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே வெளியேறிடும். பாதி அளவு வேக வச்சு சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா பச்சையை கூட சாப்பிடலாங்க. முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். முட்டைக்கோஸை வாரத்தில் 2 முறை சாப்பிட்டு வந்தாலே அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் அப்படின்ற சத்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது புற்றுநோய் செல்களை வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குதுங்க. குறிப்பாக பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த முட்டைக்கோஸில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் முட்டைக்கோசுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. அடுத்து உடலில் எலும்புகளை வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுறதுக்கும் இது வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. அப்புறம் இதில் மெக்னீசியம் சத்து, கால்சியம் சத்து, பொட்டாசியம் சத்து இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எலும்புகளை உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த முட்டைக்கோஸில் இருக்குது. அல்சர் இருக்கிறவங்க முட்டைக்கோஸை வந்து ஜூஸ் எடுத்து வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அல்சர் வந்து குணமாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸில் கண் புரையை போக்கக்கூடிய தன்மையும் இதில் நிறையவே இருக்குது. முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. அதனால் முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால கண் பார்வை வந்து தெளிவாக தெரியுங்க. அது மட்டும் இல்லை, தசை பிடிப்பை சரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த முட்டைக்கோஸுக்கு இருக்குது. முட்டைக்கோஸ் இலை ஒன்று எடுத்து நெருப்பில் லைட்டாக வாட்டி அது எந்த இடத்துல உங்களுக்கு தசை பிடிப்பு இருக்குதோ அந்த இடத்துல வச்சு கட்டிக்கோங்க. அப்படி செய்யும்போது தசையில் உள்ள அந்த இறுக்கம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முட்டைக்கோஸில் கரையாத நார்ச்சத்து இருக்குது. இது செரிமான மண்டலத்தை வந்து மேம்படுத்தும். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து மலச்சிக்கலை வந்து தடுக்குங்க. மூளை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் உதவக்கூடியது இந்த முட்டைக்கோஸ். இதில் விட்டமின் கே மற்றும் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்குங்க. அதே மாதிரி கெட்ட கொழுப்புகள் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு இந்த முட்டைக்கோஸை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 முறை முட்டைக்கோஸ் ஜூஸ் எடுத்து வந்து நீங்கள் சாப்பிடுங்க.
எப்போதுமே வந்து இளமையாக இருப்பீங்கங்க. இதில் ஆன்டி ஏஜென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது உங்களை எப்போதுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. அதுபோல் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஒரு சிலருக்கு தாய்ப்பால் மார்பில் கட்டிக்கிடும், அது பயங்கரமான வலியை கொடுக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த முட்டைக்கோஸ் இலையை ஒன்று எடுத்து அதை நல்லா விளக்கெண்ணெயில் தடவி எடுத்துக்கோங்க. ஒரு இலையை எடுத்து அதில் வந்து ஃபுல்லாக நல்லா விளக்கெண்ணெயை தடவிட்டு அதை நெருப்பில் காட்டுங்க. இலை வந்து கொஞ்சம் வந்து சாஃப்டாக மாறும். இளஞ்சூடாக எடுத்து எந்த மார்பில் உங்களுக்கு பால் கட்டி இருக்குதோ அந்த மார்பில் அந்த இலையை வந்து 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. கட்டி இருக்கக்கூடிய தாய்ப்பால் வந்து இலகும், தாய்ப்பாலும் அதிகமாக சுரக்குங்க. இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகம் என்றாலும் இதை வந்து அளவோடு தான் எடுத்துக்கணும். இதை அதிகமாக எடுத்துக்கிடும் போது தைராய்டு பாதிப்பு வந்து ஏற்படலாம். ஸோ முட்டைக்கோஸில் நன்மைகள் இருக்குதான். ஸோ அதை வந்து எதுவுமே வந்து நீங்கள் அளவோடு எடுக்கும் போது தான் வந்து ஆரோக்கியமான நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிடும் போது அது வந்து கொஞ்சம் வேறு பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். ஸோ முட்டைக்கோஸில் நிறைய நன்மைகள் இருக்குனாலும் கம்மியாக வாரத்தில் ஒரு 2 டைம் மட்டும் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. அதிகமாக எடுத்துக்கிடும் போது தைராய்டு பாதிப்புகள் வந்து உங்களை பாதிச்சிடும். ஸோ அதனால் வந்து அளவோடு எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.